இந்த ஜெனரேஷன்ல பெண்கள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? சும்மா உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னா என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
எல்லாம் ஹாப்பியா இருங்க. எவ்வளோ கஷ்டம் இருக்குது ஃபேமிலியில, எவ்வளோ இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, எவ்வளோ தொல்லை இருக்குது, குழந்தைங்களை எப்படி ஃபீஸ் கட்ட முடியும், செய்ய முடியும், எல்லாத்தையும் இன்னைக்கு ஒரு நாள் ஒதுக்கி வச்சுட்டு ஜாலியாக எனக்கு உமன்ஸ் டேவை வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நம்ம பீச்சுக்கு வந்திருக்கோம்.
எல்லா பெண்களுக்கும் என்ன சொல்ல வரேன்னா, சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும். மற்றபடி எந்த தப்பும் பண்ணக்கூடாது. நம்ம ஃபேமிலி, நம்ம புருஷன், நம்ம பிள்ளைங்கன்ட்டு நம்ம ஹாப்பியா இருக்கணும். அவ்வளோதாங்க நான் சொல்ல வரேன்.
எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். வீட்டில் எவ்வளோ இது கஷ்டம், மன கஷ்டம் இருந்தாலும் அதை வந்து வரப்போ நம்ம இருக்கக்கூடாது. நல்லா ஜாலியாக வந்து ஜாலியாக போயிடணும் வீட்டுக்கு. இதுதான் நாங்கள் பெண்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
பெண்கள் வந்து தனியாக போகணும், தனியாக வரணும், எந்த இடத்துல பெண் உரிமையை நிலைநாட்டணும், அப்படி இருக்கணும்.
நான் மகளிர் தினம் அன்னைக்கு நான் பெண்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, எல்லா பெண்களும் நல்லா தைரியமாக இருக்கணும். நல்லா நம்ம வந்து யாருக்கும் அடிமையானவங்க கிடையாது. நம்ம சுதந்திரமாக நம்ம நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணணும், நல்லா ஜாலியாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட கருத்து.
எல்லாரும் நல்லா இருக்கணும். என்ன பெண்ணுக்கு பெண் மரியாதை கொடுத்துக்கின்னு, என்ன நமக்கு நம்ம மரியாதை கொடுத்துக்கணும். அதுதான், அப்படி இருந்தால் தான் நம்ம பெண்கள் முன்னேற முடியும்.
பெண்களுக்கு என்ன சொல்றோம்னா, அவங்கவுங்க அவங்களுக்கு சேஃபுக்காக படிக்கணும். படிச்சு அவங்களுக்குரிய ஒரு ஏதோ ஒரு தொழிலோ வியாபாரமோ இல்லையா அவங்க வேலைக்கு போறதோ ஏதோ ஒன்று அவங்க கையில எக்கனாமிக்கா இருக்கணும். அவங்க எனக்கு ஃபைனான்சியலி இல்லை அப்படின்ற வார்த்தையே வரக்கூடாது. அவங்க ஃபைனான்ஸாவே இருக்கணும், என்னைக்குமே இருக்கணும். அவங்கவுங்களால முடிஞ்ச வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
தைரியமா இருக்கணும், தைரியமா இருக்கணும், துணிச்சலா இருக்கணும், நம்பிக்கையா இருக்கணும். வந்து சோர்ந்து போகக்கூடாது. விடாமுயற்சியா இருக்கணும், தன்னம்பிக்கையா இருக்கணும், அவ்வளோதான்.
எல்லா பெண்களும் எல்லா துறையிலுமே நல்ல தைரியமாக அவங்களால் முடிந்த அளவுக்கு நன்மை செய்யணும், சாதனையாளர்களாக வரணும் அப்படின்னு தான் என்னுடைய வேண்டுகோள். தைரியமாக இருங்க, பி கரேஜியஸ்.
சந்தோஷமா இருங்க, ஜாலியாக இருங்க, ஃப்ரீயாக இருங்க, ஹாப்பியாக இருங்க.
அட்வைஸ் எடுத்துக்கிட்டாக்கா எதையும் தாங்கக்கூடிய மனப்பக்குவம் எல்லா பெண்களுக்கும் இருக்கு. துவண்டு போகக்கூடாது. எதிர்த்து போராடி வெற்றியின் படிகளை நோக்கி நம்முடைய இலக்கை நோக்கி நாம ஓடணும். அதுதான் ஒவ்வொரு பெண்களுக்கும் நான் சொல்றது. சோர்வடையக்கூடாது, எதையும் கண்டு ஃபீல் பண்ணக்கூடாது. அதான் இன்னைக்கு எல்லாமே பெண்களுமே ரொம்ப அழகா அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறாங்க, புரியுதுங்களா? அதனால வந்து எல்லா பெண்களும் அவங்களுடைய திறமைகளை ஏதாவது ஒரு விதத்துல செய்யணும். அதுதான் என்னுடைய பெண்கள் தினத்துல அவங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு ஆலோசனைகள். அவ்வளவுதான்.
உங்களால முடிஞ்சதை செய்யுங்க, தனிச்சு எல்லாம் பண்ணுங்க.
நீங்களும் முன்னேறி வரணும், பெண்களும் முன்னேறி வரணும். பயந்து பயந்து எதுவும் இல்லாம தனிச்சையா எல்லாம் செஞ்சு எல்லாம் ஆண்களுக்கு ஈக்குவலா வரணும்.
நான் என்ன ஃபாலோ பண்ணேன்னா, நம்ம ஒரு ஜென்ஸ் இப்படி இருந்திருக்கலாம், ஜென்ஸ் அப்படி இருந்திருக்கலான்ற சொல்றதை விட நம்ம இப்படிதான் இருக்கணும்ன்ட்டு ஒரு இது வச்சு நம்ம போகணும், அவ்வளவுதான். மற்றபடி ஒரு தப்பு நடக்குதுன்னா அங்க எல்லா விதத்துலயும் நம்ம பார்க்கணும்ல. நம்மளோட சேஃப்டி நம்ம கையிலன்றதை என்னைக்குமே மறக்கக்கூடாது. நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையில இருந்தும் எல்லாமே நம்ம ரொம்ப கீனா வாட்ச் பண்ணி தான் பார்க்கணும், அவ்வளவுதான்.
எல்லா இடத்துலையுமே தைரியமா இருங்க. எங்கேயுமே வந்து உங்க பயமே இருந்தாலும் பயத்தை வெளியே காட்டாதீங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க ஒரு இடத்துல பயந்துட்டீங்கன்னா உங்களை எல்லாருமே வந்து கண்ட்ரோல் பண்ணி உங்களை அடக்கிடுவாங்க. அந்த பயத்தை வெளியே காட்டாதீங்க. தைரியமா இருக்க மாதிரி காட்டுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை வரும்போது என்ன ஸ்பான்டேனியஸா யோசிக்கணும், அந்த இடத்துல இருந்து எப்படி வெளியே வரணும்னு யோசிங்க. பக்கத்துல இவங்க இருக்காங்க, அவங்க இருக்காங்க, யாருமே யோசிக்காங்க. எல்லா பிரதர்ஸும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியா இருப்பாங்க. இவங்க பண்ணுவாங்களா, அவங்க கிட்ட கேட்கலாமா, அந்த ஒரு ஆப்ஷனுக்கே போகாதீங்க. அதுவும் மெயினா கிட் கேர்ள்ஸ், குட்டி குழந்தைங்க, அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவாங்க வெளியே சொசைட்டில. அந்த டைம்ல இமீடியட்டா ஓப்பன் அப் பண்ணுங்க. வித்தின் பேரண்ட்ஸ் ஆர் டீச்சர்ஸ் யாரா இருந்தாலும் இமீடியட்டா சொல்லுங்க. எந்த விஷயத்துக்கும் ஹெசிடேட் பண்ணாதீங்க.
இருக்கிறத வச்சு நம்ம எல்லாருமே வாழ்ந்துக்கலாம்ப்பா. மத்தவங்க எல்லாரும் சொல்றாங்க, மத்தவங்க எல்லாரும் பண்றாங்க, அதை பார்த்து நம்ம வந்து சொல்லுவாங்க தெரியுமா, மத்தவங்களை பார்த்து நம்ம புளிய பார்த்து பூனை வந்து சூடு போட்டு வச்சுக்காத, அந்த கதையே வேண்டாம். நம்ம கிட்ட என்ன இருக்கோ, நம்ம கிட்ட என்ன இருக்கோ, நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம லைஃப் வந்து சந்தோஷமா வாழ்ந்தாலே அதுக்கான எண்டு வந்து கடவுள் வந்து கண்டிப்பா நமக்கு வந்து ஃபியூச்சர் வந்து நமக்கு கண்டிப்பா நல்லபடியா அமைச்சு கொடுப்பாரு. ஸோ அதை மட்டுமே திங்க் பண்ணி உங்களுடைய சர்க்கிள் நீங்க வச்சுக்கோங்க. மற்றபடி வேற எதுவுமே இல்லை. Happy women's day for everyone.
எல்லாருமே அவங்க உரிமையை வந்து விட்டு கொடுக்க கூடாது. அவங்க உரிமையை அவங்கவுங்க எடுத்துட்டு பண்ணணும்.
அதுக்குன்னு ரொம்ப ஃப்ரீடமாகவும் இருக்கக்கூடாது.
எது ஒன்று தைரியமா ஃபேஸ் பண்ணணும். வீட்டையும் சரி பிள்ளைங்களையும் சரி ஒரு நல்ல ஒரு வழியில ஒரு நடத்தணும். ஒரு எதுக்கொத்தாலும் நம்ம ஹஸ்பண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அது எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி மெயின்டெனன்ஸ் இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம தனியாக இருந்து போராடணும்.
கண்டிப்பாக மகளிர் வந்து இன்னும் நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். அவங்க சமூகத்தில் வந்து சுதந்திரமாக நடமாடணும். மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி என்னைக்கு வந்து இரவில் 12 மணிக்கு உடம்பெல்லாம் நகை போட்டுட்டு ஒரு பெண் சுதந்திரமாக வெளியே போயிட்டு மறுபடியும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வீட்டுக்கு வராலோ அன்னைக்கு தான் வந்து இந்த நாட்டுக்கு சுதந்திரம், உண்மையான சுதந்திரம் கிடைச்ச மாதிரி. அந்த நாளுக்காக நம்ம எல்லாம் காத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு நாள் வர்றதுக்கு நம்ம எல்லாமே எஜுகேட் பண்ணணும். மிக முக்கியமாக ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஆண் பிள்ளைங்களுக்கு தான் நம்ம வந்து எஜுகேஷனே கொடுக்கணும். பெண்கள்கிட்ட வந்து கௌரவமாக நடந்துக்கணும். அவங்கள வந்து சகோதரியாக பார்க்கணும். அவங்கக்கிட்ட அத்துமீறக்கூடாது அப்படின்றத சின்ன சின்ன விஷயத்தில் சின்ன வயசுலேருந்தே நம்ம ஆண் பிள்ளைங்களுக்கு தான் நம்ம வந்து சொல்லி கொடுத்து வளர்க்கணும். பெண்களை வந்து மட்டம் தட்டி வளர்க்கக்கூடாது, வீரமாக தான் வளர்க்கணும்.
எதுக்கும் தயங்காதீங்க, தப்பு பண்ணாதீங்க. ஸோ நேர்மையாக நம்ம வாழ்கிறதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்குது. எங்கேயுமே பயந்து ஒளியாதீங்க, தைரியமாக முன்னெடுத்து வாங்க. ஸோ உங்களோட எதிர்காலம் உங்களுக்கு முன்னாடி இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லி நான் வாழ்த்துக்கிறேன்.
பெண்ணா பிறந்ததுக்கு எல்லாரும் சந்தோஷப்படணும். எதுவும் கவலை எதுவும் படாம நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்.
கேர்ள்ஸ்க்கெல்லாம் என்ன அட்வைஸ் கொடுக்கணும்னா, லைக் நீங்க நல்லா படிக்கணும், நீங்க நான் வர இதை வந்து நாளைக்கு நல்லபடியா கொண்டு போகணும். உங்களோட ஃபேமிலின்னு ஒண்டி பார்க்காம வெளியில நிறைய what is needed, என்ன நீடட்னு பார்க்கணும். முதல்ல நம்ம ட்ரெஸ்ஸிங்ல ஒண்டி it should not change.
Enjoy பண்ணுங்க, லைஃப் என்ஜாய் பண்ணுங்க. ஒரு லைஃப் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு, but be safe, be respectful towards others and encourage other women.
பெண்களுக்கு மன தைரியம், உழைக்கணும்னு நினச்ச தைரியம், யாரையும் எதிர்பார்க்கணும். நம்ம தன்னம்பிக்கை. பொம்பளைங்களுக்கு ஒரு தைரியம், எங்க வேணாலும் நம்ம பொழைச்சிக்கலான்ற ஒரு தைரியம் இருக்குது இப்போ. ஏன்னா வேலைக்கும் போகிறாங்க, வீட்டு வேலையும் செய்கிறாங்க, கடை போடுறாங்க, எப்படியாவது ஒரு பூ கட்டினா கூட ஒரு தைரியம் தானே அவங்களுக்கு.
எல்லாரும் பிரேவா இருங்க, தைரியமா இருங்க. யார் நம்மளை எது சொன்னாலுமே நம்மளோட இது வந்து நம்ம விட்டு கொடுக்க கூடாது, அவ்வளோ.
நம்மளுடைய உழைப்பை நம்ம உழைச்சி, நம்ம கையை கண்டு நம்ம உழைச்சி சாப்பிடணும். யாருக்குமே நம்ம அட்வான்டேஜாக இருக்கக்கூடாது, நம்ம யாருக்குமே பாரமாகவும் இருக்கக்கூடாது. பெண்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன்.
எல்லாத்துலயும் போல்டா இருக்கணும், அவ்வளவுதான். போல்டா இருந்தாலே போதும், எல்லாத்துலயும் எஸ்கேப் ஆகி வந்துடலாம்.